சாப்பிட்டையுமே என்ன அந்த வீட்டில் இப்படி இருக்குன்னு வெளியே போயிடுவாங்க. ரெண்டாவது தான் ஸ்ரீதேவி உள்ளுக்கு வருவாங்க. அதனால தான் அந்த காரமும் அதுங்க அது வந்து செல்வ வளம். நம்ம பெண்மார்கள் என்ன செய்றீங்க, காலையில எந்திரிச்சு குளிச்சோமா கஷ்டமா தீராத கஷ்டமா இருக்குமா. நிறைய பேர் என் குடும்பத்துல கஷ்டமா கஷ்டமா, ஏ கஷ்டத்தை நீங்க தான்மா வாங்கிக்கிறீங்க. காலையில எந்திரிங்க, குளிங்க, தலையில துணியை கட்டின அந்த வாக்கிலே போயிட்டு உப்பு வாங்கிட்டு வந்து வீட்டுல சாமி கும்பிடுங்க. வீட்டுல வந்து எந்த நேரமும் நல்லபடியா சாம்பிராணி போங்க, இந்த ஊமத்தங்காயை பறிச்சுட்டு வந்து வீட்டுல விளக்கு போடுங்க. இதெல்லாமே உங்களுக்கு பண வரவை கொடுக்கும். நம்ம இடத்துல சொல்லி கொடுக்குற மாதிரி எந்த ஆலயத்திலையும் உங்களுக்கே தெரியும் சொல்லி தரமாட்டாங்க. எல்லாமே நல்லா இருக்கணும். அதாவது இந்த இடத்துக்கு மறுபடியும் நீங்க வந்து சாமியை தான் கும்பிட வரணும், அருள்வாக்கு கேட்க வரக்கூடாது. நல்லா இருக்கேங்கம்மா. ஏன்னா என் இடத்துக்கு வந்த வர ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்க ஒரு இருபது பேரை கூட்டிட்டு வர்றவங்க மாதிரி தான் வர்றாங்க. தனியா யாருமே அவங்களுக்கு மட்டும் காரியம் நடந்துட்டு போக கிடையாது. எனக்கு அங்க போய் நல்லா இருக்கு, அங்க போய் நல்லா இருக்குன்ட்டு தான் வர்றாங்க. ஏன்னா என் இடத்துல வந்திருக்காங்க அப்படின்னா அந்த தாய் நான் என்ன செய்யறேனோ அதை தான் உங்களுக்கு செய்ய சொல்லுவேன். எனக்கு மட்டும் தெரிஞ்ச வித்தையை உங்களுக்கு சொல்லி கொடுக்காம இருக்க மாட்டேன். ஏன்னா எல்லாமே மக்கள் தான். அதைத்தான் தெரியறதுக்கு தான் நம்ம அவ இடத்துக்கு போறோம். சமயபுரத்தம்மன் கோயிலுக்கு போய் மொட்டை அடிக்கிறோம், சாமிக்கு தூக்குறோம், அக்னி சட்டி எடுக்கிறோம், எல்லாமே செய்யறோம். அவளுக்கு அவளோட ஞானம் ஞானம் நமக்கு வரணும் அப்படின்ட்டு அந்த இது வந்து எந்த இடத்துலையும் தரமாட்டாங்க. உங்களுக்கு இந்த பூஜை செய்யணும், இதுக்கு இவ்வளோ பணம், அந்த யாகம் செய்யணும், அதுக்கு அவ்வளோ பணம், இந்த காரியமா உனக்கு. நிறைய பேர் பேய் பிடிச்சிருக்கு, பேய் பிடிச்சிருக்கு. பேயெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் பிடிக்காதுங்க. பேயத்தான் நம்ம பிடிக்கிறோம். பேய் வந்து நம்மளை அவ்வளோ சீக்கிரம் தொடாது. பேய் பிடிச்சிருச்சுன்னா நீங்க மனுஷனே கிடையாது. உருவாக்கிக்கிறோம் நம்ம பேயை. நமக்கு பண்றது ஏவல் பண்ணுவாங்க. கண்டிப்பா ஏவல் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏவல் பண்ணுவாங்க. ஏவல் வந்து பண்ணுவோம்னா சுடுகாட்டுல உள்ளதை வச்சு தான் ஏவல் பண்ணி தான் பண்ணுவாங்க. அதுதான் நம்மளை தேடி வரும். பேய் பிடிச்சிருச்சு அப்படின்னா இந்த இந்த இடத்து இதுக்குள்ளார வராது. வந்து நிறைய பேர் இந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்னு தெரியும். இதை விரக்கி விட்டுரும். அவங்க பேய் பிடிச்சிட்டாங்கன்னா அவங்க குணங்களே மாறி அவங்களும் ஆயிருவாங்க. அவங்களாவே அவங்களுக்கு என்ன நடந்துருச்சு, அவங்க வாழ்க்கையில என்ன நடந்துச்சுங்கிறது எல்லாமே சொல்லிடுவாங்க. என்னோட சேனல்ல எடுத்து பார்த்தீங்கன்னா பேய் பேசுறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவங்களோட என்ன செஞ்சுச்சு, எதனால எதனால செத்தாங்க அப்படிங்கிறத முதற்கொண்டு சொல்லுவாங்க. சும்மாவே நான் பேய் அது அங்கே வந்துச்சு, நான் இங்கே போனேன், என்னமோ அவங்க பேச்சுவார்த்தை நடத்துகிற மாதிரிலாம் நம்ம பேசக்கூடாது. ஏவல் பண்ணுறாங்கம்மா, கண்டிப்பாக செய்கிறாங்க. அதாவது ஏவல் செய்வனை செய்கிறது வந்து செய்ய மட்டும்தான் தெரியும், காக்க தெரியாது. தெய்வ சக்திக்கு மட்டும்தான் அதை காக்க தெரியும், அழிக்க தெரியாது. ஏன்னா அவ எல்லாத்துக்குமே அவ அவ குழந்தைங்க நமக்காக பச்சை பட்டினி விரதம் எடு எடுக்கிறவ அவ சமயபுரத்தம்மா மக்களுக்காக. நீ அந்த இந்த பங்குனி மாதம் பார்த்துருப்பீங்க, நம்ம மக்களுக்காக பச்சை பட்டினி இருக்கிற ஒரே ஆளாக வருதுன்னா சமயபுரத்தம்மா மட்டும்தான். என்னோட குழந்தைங்களுக்கு யாருக்கும் எந்த துன்பமும் வரக்கூடாது, எந்த பிரச்சனைக்கு உண்டானதும் வரக்கூடாது. அம்மா தீராத அம்மா போட்டு தான் அவங்க அந்த ஒரு இதில் வந்து நமக்கு நிற்கிறாங்க.
அது நம்ம போனையுமே சமயபுரத்தம்மாவை பார்த்தோமா வந்தோமான்னு இருக்கக்கூடாது. சமயபுரம் திருச்சி சமயபுரத்துக்கு நம்ம போனோம்னா அங்கே ஒருத்தர் மூ மூணு கோயிலும் அவங்க அண்ணன் கோயிலும் போய் பார்த்துட்டு தான் வரணும். போனால் மொட்டை அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோன்னு இருக்கக்கூடாது. அவங்க பிறந்த இடம் போகணும், அவங்களுக்காக கோயில் கட்டின இடத்துக்கு போகணும். அவங்க இருந்த இடம் ஸ்ரீரங்கம், அவங்க வைஷ்ணவி தாய் தான், சமயபுரத்தம்மா வைஷ்ணவி தாய் தான். அவங்க இடத்துக்கு போகணும். அவங்க இடத்துக்கு போய் அதுக்கப்புறம் ஆதி மாரியம்மன் கோயிலுக்கு போய் சமயபுரத்தம்மா கோயிலுக்கு போய் அதுக்கப்புறம் உச்சயினி காளியம்மன் கோயில் தொட்டு தான் நம்ம வரணும். அப்பதான் அதனோட பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இத்தனை இடத்துலயுமே அவங்க அருள் மெயின் அங்க வந்து அம்மன் மண்டபம்ன்ட்டு ஒரு ஆறு இருக்கு. அம்மன் அம்மா வந்து அந்த இடத்துல குளிகை இருந்த இடம். அந்த இடத்து தண்ணியில போயிட்டு தீர்த்தத்துல குளிச்சுட்டு நீங்க போய் அம்மாவை தரிசனம் பண்ணீங்களாலே அப்படியே காட்சி அவ கொடுப்பா. நீ சமயபுரத்துக்கு போனேன்னா போயிட்டு போனையுமே போனோமா குளிச்சோமா ஒரு ப ஒரு நான் விடிய காலை ஒரு மூணு மூணுல இருந்து ஆறு மணி வரை கொஞ்ச நேரம் அங்க படுங்க. கண்டிப்பா அவ உங்களுக்கு உண்மையா விரதம் இருந்தீங்களா கண்டிப்பா அவ காட்சி கொடுப்பா. மஞ்சள் சேலையில வந்து நம்மளை தட்டி எழுப்புவா. அந்த அளவுக்கு அவ வந்து நம்ம மக்கள் அவ்வளோ லோகத்துக்கே பெரியவ அவ. மாரியம்மாவுக்கே எல்லா மாரியம்மாவுக்கும் பெரியவ அவ. கண்டிப்பா அவ தட்டி எழுப்புவா அவங்கள. எந்திரிமா அந்த தட்டி எழுப்புறதுல நமக்கு அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிச்சு கொடுக்கும், எந்திரிச்சு உட்காந்துருவோம். அந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ஒரு மூணுல இருந்து நாலு மணிக்குள்ளார அங்க போய் படுத்து எந்த ஒரு பத்து நிமிஷம் சரி கண்ணசர இருந்துட்டு அப்புறம் குளிச்சுட்டு சாமியை போய் ஈர சேலையோட கும்பிட்டு பாருங்க. கண்டிப்பா அவ உங்களுக்கு உங்க வீடு தேடி வருவா. அவளுக்கு தேவை ஒரே ஒரு ரூபா காயின். ஒரு ரூபா காயின் ஒரு மஞ்சள் துணியில கட்டி வச்சு நீங்க மனசுல உள்ளதை நினைச்சு கட்டுங்க. கண்டிப்பா அதை நிறைவேற்றி கொடுப்பா. குடும்பத்தை கண்டிப்பா சேர்த்து வைப்பா. அதனால எல்லாமே அம்மாவை நினைச்சு உங்க பிரச்சனைகளை நினைச்சு கும்பிட்டு வேண்டி விரும்பி உங்க மனசுல என்ன இருக்கோ அதை கொட்டி தீர்த்துக்குங்க. அடுத்த டைம் நான் வரும்போது எங்களுக்கு சரியாயிரணுமா, நாங்க இதுல இருந்து வெளியே வந்துடணுமா அப்படின்னு. என்னம்மா நம்மளாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வரும்போது அந்த அன்னைக்கு நைட்டு வரும்போது ரொம்ப பாவமா வந்துச்சு எனக்கே. எதுக்குடா அந்த அவங்க தம்பி தாங்கி கொண்டு வந்தாப்புல அவ்வளோ ஒரு கண்டிஷன். அந்த அம்மா வந்து காலையில அந்த அம்மாவை எனக்கு நல்லா நடந்து வரேன்னா எனக்கு, ஏன்னா அவங்க போயிட்டு வர வர எனக்கு உசுறு நம்ம இடத்துக்கு வந்துட்டு போனாங்களே அவங்க நல்லா இருக்கணுமே அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருப்பேன். இந்த மாதிரி அந்த அம்மா போயிட்டு காலையில மருந்து எடுத்துட்டு உள்ளுக்கு கால் வச்சதைன்னா எனக்கு அந்த அம்மாவை பார்க்குறதுக்கு இன்ன வரை அந்த அம்மாவுக்கு நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் அந்த அம்மாவுக்கு இப்ப இன்னும் கொஞ்சம் ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் சின்ன பிரச்சனைகள் இருக்கு. அதை நான் வந்து காசோ பணமோ வாங்கி அதை நான் செய்ய மாட்டேன். அது ச நெல்ல ஆயிட்டு அம்மா நான் நல்லா இருக்குன்னு தெளிவா இருந்து அந்த அம்மா வந்து ஏதாவது செஞ்சா போதும். நான் அதுக்கு அந்த அவங்களுக்கு நான் பணம் வாங்கி நான் பூஜை பண்ண மாட்டேன். இதை வர உங்களுக்கு நான் அப்படிதான். உங்க குடும்பத்துல இத்தனை அநியாயம் நடந்திருக்குன்னா உங்ககிட்ட நான் பணம் காசு வாங்கி நான் இதை செய்யல. ஆனா இன்னும் உங்களுக்கு நான் செஞ்சதை நான் இன்னும் அனுபவிச்சுட்டு இருக்கேன். சில விஷயங்கள் அந்த இடத்துல நடந்துச்சு, நான் கூப்பிட்டு அங்க சொன்னேன். இன்னும் நேத்து நைட்டெல்லாம் இப்ப பல்லு வாய் கட்டிருச்சு எனக்கு.
பல்வை கட்டி முடியாமல் ரொம்ப இதாயிடுச்சு. தெய்வத்தை என்றைக்குமே நம்ம வந்து தெய்வ உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறோம். நான் காசு பணம் வாங்கி இந்த இடத்துக்கிட்ட யாகத்தை போட்டு பிரச்சனை அதை பண்ணி நான் செய்ய கிடையாது. உங்களோட முன்னோர்கள் செஞ்ச பாவம் இல்லைன்னா உங்கள் குழந்தைகளை நீங்கள் இழக்கிறதுக்கு உண்டான வழி இருந்துச்சு. முன்னோர்கள் செஞ்ச பாவத்தை நான் போக்கி கொடுக்குறேன். இன்னும் நீங்கள் போய் இன்னும் அந்த சாமிக்கு செய்கிறது இன்னும் செய்யலை. போய் செய்ய சொன்னேன், செய்யலை தானே, செய்யலை. அப்போ அழைச்சி அம்மா தானே பார்த்துக்குவான்ட்டு இருக்கிறீங்க. நான் என்ன செய்யறது? எல்லாமே கருப்பன் துணை. எல்லாம் ஒரு பத்து நிமிஷம் சாமி கும்பிட்டுக்குங்க. தேங்காய் பழம் உடைக்கலாம். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சிவாய நம சிவாயம். சர்வமே போற்றி, சக்தியை போற்றி, சமயபுரத்து மகமாயை போற்றி. ஓம் சக்தி.